ஜெயிலில் இருந்தாலும் சென்னையை ஆளுற ரவுடி சிகா ஒரு பக்கம், சிகாவை அடக்க நினைக்கிற ஜெயிலர் எஸ்பி சுனில்குமார் மறுபக்கம். இதுக்கு இடையில மாட்டிக்கிற செய்யாத தப்புக்காக ஜெயிலுக்கு வர பார்த்தி. முடிவுல ஒரு கலவரம். என்ன நடந்ததுன்னு வாங்க தெரிஞ்சுக்கலாம். சென்னையில இருக்கிற மத்திய சிறை சாலையில ஒரு கலவரம் நடக்குது. பல பேர் இறந்து போறாங்க. கலவரத்துக்கு காரணம் என்னன்னு அரசாங்கத்தை பார்த்து எதிர்க்கட்சிகள், மக்கள் இப்படி பல தரப்புகள்ல இருந்து பல கேள்விகள் வர ஆரம்பிக்குது. இந்த நிலைமையை சமாளிக்கிறதுக்காக அமைச்சர் மயில் வாகனம் ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதியான இஸ்மாயில் தலைமையில ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கிறாரு. சிறைச்சாலைக்கு வர இஸ்மாயில் விசாரணையை ஆரம்பிக்கிறாரு. முதல்ல வர்றது கட்டபொம்மன். இவரை பத்தி சொல்லணும்னா சுமார் 30 வருஷமா இதே ஜெயில்ல காவலரா வேலை பார்க்கிறாரு. இவர்கிட்ட இருந்து தான் விசாரணை தொடங்குது. இந்த ஜெயில்ல சிகாமணி அப்படின்னு ஒரு ரவுடி இருந்தான். அவன் கண்ட்ரோல்ல தான் மொத்த ஜெயிலும் இருந்துச்சு. சிகாமணி அந்த ஜெயில்ல இருந்த சிலரை மட்டும்தான் நம்புவான். அதுல ஒருத்தன் பேரு டைகர் மணி. ரொம்ப கோபக்காரன். அதோட மட்டும் இல்லாம போதைக்கும் அடிமையானவன். அவனை கண்ட்ரோல் பண்ற ஒரே ஆள் சிகாமணி தான். இன்னொருத்தன் பேரு சீலன். இலங்கை நாட்டை சேர்ந்தவர். அந்த கேங்ல எழுத படிக்க தெரிஞ்ச ஒரே ஆள் இவர் தான். அந்த ஜெயில நிறைய பேருக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்துட்டே இருப்பாரு. அடுத்து ஹென்ரி, சவுத் ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்தவர். குடும்ப கஷ்டத்துக்காக போதைப் பொருளை கடத்தி இப்ப இங்க வந்திருக்காரு. ஜெயிலுக்குள்ள வந்ததும் திருந்தி கடவுள் இயேசுவை தீவிரமா கும்பிட ஆரம்பிச்சிருப்பாரு. இந்த சிறை கைதிகளுக்கு இவர் தான் சர்ச் ஃபாதர். அடுத்ததா மோகன். இவரோட பொண்ணை யாரோ கொலை பண்ணது மட்டும் இல்லாம அந்த கொலை பழியும் இவர் மேல போட்டிருப்பாங்க. உள்ள வந்த இவரு போதைக்கு அடிமையானது மட்டும் இல்லாம கொஞ்சம் மனநல சரியில்லாம ஆகியிருப்பாரு. இவங்களுக்கெல்லாம் தலைவனா இருக்கிற சிகாமணி ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் இவர் கண்ட்ரோல்ல தான் மொத்த சென்னையும் இருக்குது. வெளியில இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா யாரையாவது கொலை பண்ணணும்னா இவர்கிட்ட தான் வருவாங்க. ஜெயிலுக்குள்ள இருந்துகிட்டே எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிப்பாரு. இப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் சிகாமணி இனி தப்பே செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்றான். அதே நேரத்துல ஒரு IAS அதிகாரியை போட்டு தர சொல்லி அமைச்சர் மயில் வாகனம் சிகாமணி கிட்ட சொல்றாரு. ஆனா அதை செய்ய சிகாமணி மறுத்துடுறான். இதனால கோவப்படுற அமைச்சர் மயில் வாகனம் இனி ஜெயில் அவன் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி சிகாமணியை அடக்கிறதுக்காக திகார் ஜெயில ஒர்க் பண்ற ஒருத்தரை இந்த சென்னை மத்திய சிறைச்சாலைக்கு உயர் அதிகாரியா கொண்டு வராரு. அப்படி புதுசா வந்த எஸ்பி பேர் தான் சுனில்குமார். அடுத்து எஸ்பி போஸ்டுக்கு வர வேண்டியது 30 வருஷமா தொடர்ந்து இங்கேயே வேலை பார்த்த கட்டபொம்மன் தான். ஆனா அமைச்சர் பார்த்த வேலையில கட்டபொம்மனுக்கு இந்த பதவி கிடைக்காம போயிடுது. கொஞ்ச நாள்ல பார்த்தி அப்படிங்கிற புது கைதி இந்த ஜெயிலுக்கு வரான். பார்த்தி பத்தி சொல்லணும்னா அம்மாவோட சேர்ந்து சின்னதா கையேந்தி பவன் நடத்திட்டு இருந்தான். ரேவதி அப்படிங்கிற பொண்ணும் பார்த்தியும் காதலிச்சுட்டு இருப்பாங்க. எப்படியாவது ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சு அடுத்ததா கல்யாணம் பண்ணிக்கிற பிளான்ல இருப்பான். ஹோட்டல் ஆரம்பிக்க பேங்க் லோன் ட்ரை பண்றதுக்கு பார்த்திக்கு தெரிஞ்ச IAS அதிகாரி ஒருத்தர் உதவி பண்ணுவாரு. அமைச்சர் மயில் வாகனம் சிகாமணி கிட்ட போட்டு தள்ள சொன்னார்ல, அதே IAS அதிகாரி தான் பார்த்திக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாள் அந்த IAS அதிகாரிய யாரோ கொன்னுடுறாங்க. அந்த கொலைப்பழி பார்த்தி மேல விழுகுது. ஒரு போலீஸ் அதிகாரியோட பார்த்திக்கு முன்விரோதம் இருக்கும். அதனால அந்த போலீஸ்காரர் பார்த்திய இதுல சிக்க வச்சிருப்பாரு. விசாரணை கைதியா ஜெயிலுக்கு வர பார்த்தி கிட்ட அந்த IAS அதிகாரியை கொலை பண்ணது இந்த ஜெயிலில் இருக்கிற சிகாமணி தான் அப்படின்னு அந்த ஜெயிலில் 30 வருஷமா வேலை பார்த்த கட்டபொம்மன் சொல்றாரு. இதனால பார்த்தி சிகாமணியை பார்க்க முயற்சி பண்ணிட்டு இருக்கான். திருந்தி வாழ்ற சிகாமணி கிட்ட அப்பப்ப எஸ்பி சுனில்குமார் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. சிகாமணி ரொம்ப நட்பா இருக்கிற சவுத் ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த கென்ரிக் கூட எஸ்பி சுனில்குமாருக்கு ஒரு தடவை பிரச்சனை நடக்குது. அதுல கோபமான எஸ்பி கென்ரிக்கை தனிமை சிறையில போடுறாரு. அது மட்டும் இல்லாம சாப்பாடு தண்ணி கொடுக்காம கொடுமைப்படுத்துறாரு. இதுல கென்ரிக் இறந்து போறாரு. இதனால ரொம்ப கோபமான சிகாமணி சுனில்குமாரை கொல்ல திட்டம் போடுறாரு. ஹென்ரிக் மேல இருக்கிற பாசத்தால திருந்தன நீ திரும்ப அவன் சாவுக்காக கெட்டவனாகிறத இறந்து போன கென்ரிக் விரும்ப மாட்டான். அதனால நீ இவ்வளோ நாள் பண்ண கொலைகள் பத்தியும் அதை யாருக்காக பண்ண அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் மீடியா முன்னாடி சொல்லலாம் அப்படின்னு சீலன் சொல்றாரு. சிகாமணியும் அதை ஏத்துக்கிறாரு. இந்த விஷயம் எப்படியோ அமைச்சர் மயில் வாகனத்துக்கு தெரிய வருது. இதுல கோவப்படுற அமைச்சர் மயில் வாகனம் ஒரு திட்டம் போட்டு எஸ்பி சுனில்குமாரை பண்ண சொல்றாரு. பார்த்தி சிகாமணியை பார்க்க முயற்சி பண்றப்ப சிகாமணி கூட்டாளியான டைகர் மணி கூட சண்டை ஆயிருது. அந்த சமயத்துல எஸ்பி சுனில்குமார் தலையிட்டு பார்த்திய சமையல் பண்ற வேலைக்கு போடுறாரு. இப்ப அமைச்சர் சொன்ன வேலையை பார்த்திய வச்சு பண்ணலாம்னு எஸ்பி முடிவு பண்றாரு. சிகாமணி IAS கொலை பத்தின உண்மையை ஏத்துக்கிட்டா நீ விடுதலை ஆகிடுவ, அதனால சிகாமணிய அவன் கூட்டத்துல இருந்து பிரிக்கணும், அதுக்கு நீ இந்த பேதி மருந்த சிகாமணி சாப்பிட்ற சாப்பாட்டுல கலந்துடுன்னு எஸ்பி பார்த்தி கிட்ட சொல்ல வேற வழி இல்லாம பார்த்தியும் அதுக்கு சம்மதிக்கிறான். கென்ரிக் இறந்து 10 நாள் ஆனதால விசேஷம் பண்ணணும்னு சிகாமணி முடிவு பண்றான். அதுக்கு சாப்பாடு செய்யற பொறுப்பு பார்த்திக்கு வருது. இப்பதான் சிகாமணி பார்த்தி கிட்ட உண்மையை சொல்றான். நான் அந்த IAS அதிகாரியை கொலை பண்ணல, உண்மையான கொலையாளி யாருன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன், விஷயம் தெரிஞ்சதும் சொல்றேன்னு சிகாமணி பார்த்தி கிட்ட சொல்றான். அன்னைக்கு நைட்டு சிகாமணிக்கு கடுமையான வயிற்று வலி வருது. இதனால ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டுட்டு போறாங்க. அப்படி போறப்பவே சிகாமணி இறந்து போறாரு. இந்த விஷயம் அமைச்சர் மயில் வாகனம் காதுக்கு போகுது. சிகாமணியை கொல்றது அமைச்சர் பிளான்லயே இல்லை. ஆளுங்கட்சியா இருக்கிறதால சிகாமணியை கொலை பண்ணா ஆட்சிக்கு பிரச்சனை வரும்னு அவனை விழுப்புரம் ஜெயிலுக்கு மாத்துறதுதான் அவரோட பிளானு. பட் இப்படி ஆனதால அவன் உடம்ப ஹாஸ்பிட்டல்ல செக் பண்றாங்க. அப்பதான் தெரியுது சிகாமணிக்கு யாரோ விஷம் வச்சிருக்காங்கன்னு. அதுலதான் சிகாமணி இறந்திருக்காரு. இந்த விஷயம் ஜெயில் கைதிகளுக்கு தெரிய வருது. இதனால ஜெயில போராட்டம் பண்றாங்க. சிகாமணியோட கூட்டாளியான சீலன், டைகர் மணி தலைமையில போராட்டம் நடக்குது. இந்த போராட்டத்தை அடக்குறது ரொம்ப ஈஸி தானே எஸ்பி வராரு. அப்பதான் புதுசா ஒரு பிரச்சனை வருது. எதிர்கட்சி ஆளுங்க 3 பேரை சீலன், டைகர் மணி பிடிச்சு வச்சிருப்பாங்க. அதனால பேச்சுவார்த்தை ஆரம்பிக்குது. சில நிபந்தனைகளை கைதிகள் முன்வைக்கிறாங்க. இதுக்கு இடையில சாப்பாட்டுல விஷம் வச்சது பார்த்தி தானு டைகர் மணி சந்தேகப்படுறான். இதனால அவனை கொலை பண்ண மொத்த ஆளுங்களும் துரத்துறாங்க. அன்னைக்கு பெயில் கிடைச்சி வெளியில போக வேண்டிய பார்த்தி இந்த கலவரத்துல மாட்டிக்கிறான். கொஞ்ச நேரத்துல சீலனுக்கும் டைகர் மணிக்கும் இடையே பிரச்சனை வருது. சீலன் அமைதியான முறையில போராடுறான். டைகர் மணி அந்த 3 எதிர்கட்சி ஆளுங்களை கொல்ல முயற்சி பண்றான். அந்த 3 பேரை கொன்னுட்டா போலீஸ் உள்ள வந்துடும். அதுக்கு பிறகு உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு ஆயிடும். அதை தடுக்க பார்த்தி முயற்சி பண்றான். எந்த ஒரு உயிரும் போயிடக்கூடாதுன்னு அந்த 3 எதிர்கட்சி ஆளுங்க இருக்கிற இடத்த எஸ்பி கிட்ட பார்த்தி சொல்றான்.
இப்ப எஸ்பி தலைமையில போலீஸ் உள்ள வராங்க. பாக்குற எல்லாத்தையும் சுட்டு தள்ளுறாங்க. இந்த பிரச்சனையில நம்ம வச்சு ஏமாத்தின எஸ்பி சுனில்குமார ஹீரோ பார்த்தி கொல்றான். கலவரம் அடங்குது. ஆனா யார் யாரை கொன்னாங்க அப்படின்னு வெளியில தெரியாது. டைகர் மணி, எஸ்பி சுனில்குமார் மாத்தி மாத்தி ஒருத்தர் ஒருத்தர் கொன்னுட்டாங்கன்னு விசாரணையில முடிக்கிறாங்க. உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னா, அந்த 3 எதிர்கட்சி ஆளுங்க கட்டபொம்மை உதவியோட சிகாமணிக்கு விஷம் கொடுத்துருப்பாங்க. அவங்க செஞ்ச ஊழல் வெளியில வரக்கூடாதுன்னு இதை பண்ணியிருப்பாங்க. பதவி ஆசையிலையும் பணத்துக்காகவும் கட்டபொம்மன் இதை செஞ்சிருப்பாரு. கடைசி கட்டத்துல அதை தெரிஞ்சுக்கிற பார்த்தி கையில காசை கொடுத்து அவன் வாயை மூடுறாங்க. குடும்பத்தை காப்பாற்றணும்னு பார்த்தியும் உண்மையை மறைச்சிடுறான். கிடைக்கிற பணத்துல வெளியில ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறான். ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் வெளியில இதையெல்லாம் பண்ணி முடிக்கிறான். ரவுடி சிகாமணி இருந்த இடத்துல இப்ப ஹீரோ பார்த்தி இருக்கான். எஸ்பி சுனில்குமார் இருந்த இடத்துல இப்ப கட்டபொம்மன் இருக்காரு.